Hi, Group 2A mains prepare பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ அதை படி இதை படின்னு பார்த்து பார்த்து மைண்டு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கீங்களா? ஸோ மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த டாபிக்கை பாருங்க. கண்டிப்பா இந்த டாபிக் வந்து உங்களுக்கு மைண்டை ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக்கா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்க கொஸ்டின் தான். ஸோ இதை நான் அந்த ஸ்பாட்லயே போட்டுருவேனே, இது எதுக்கு ஒரு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை ஒரு ரீகாலா நினைச்சுக்கோங்க. ஸோ நீங்க ரீகாலா நினைச்சு இந்த எல்லா கொஸ்டினையும் பார்க்கும்போது இதே கொஸ்டின் வரலாம், அல்லது இதுக்கு ரிலேட்டடான ஒரு கொஸ்டின் வரும்போது உங்களால ஃபாஸ்டா ஒர்க் அவுட் பண்ண முடியும். அப்படி ஃபாஸ்டா நீங்க போட்டு டைம் சேவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் கெயின். ஓகேவா? ஸோ மைண்டை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Group 2A mains reasoning டாபிக்ல 11th topic கூற்றின் உண்மை தன்மை அறிதல். ஓகேங்களா? இந்த டாபிக் பாத்தீங்கன்னா நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்க மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் தான் நிறைய இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான டாபிக் தான். நீங்க வந்து மைண்டை ரிலாக்ஸாகவும் வச்சுக்கலாம். பிளஸ் Group 2A mains ப்ரிப்பேருக்கு ஒரு டாபிக்கை நம்ம படிச்ச மாதிரியும் இருக்கும், ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு ப்ரிப்பேருக்கு ஒரு நல்ல இதாவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா மரம் என்றால், அதாவது நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்கக்கூடிய ரிலேட்டடான ஆப்ஷன் தான் இருக்கும். ஸோ அதுல ரொம்ப ரொம்ப இதுக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு 100% ஃபுல்லா இதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி இதை தான் நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மரம் என்றால் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிளைகள், இலைகள், பழங்கள், வேர்கள். ஸோ இப்ப மரம்னாவே கண்டிப்பா கிளை இருக்கும் தான், இலைகளும் இருக்கும் தான், பழங்களும் இருக்கும், பூக்களும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா மரம் அப்படின்னா அந்த மரம் ஃபர்ஸ்ட் நிக்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் அது உயிரோடவோ நிக்கிறதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னது? ரூட், வேர்கள் இல்லையா? சோ அப்ப இதுக்கான சரியான விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்கள். சோ இதெல்லாமே நம்ம நடைமுறை வாழ்க்கையில இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இதை வந்துட்டு இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்க ஸ்கிப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. இதை நீங்க ஜஸ்ட் ஒரு ரீகாலா நினைச்சு எல்லா கொஸ்டின் நான் ஒரு 20 கொஸ்டின் தருவேன். ஸோ எல்லா கொஸ்டினும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு இது ரிலேட்டடாவோ அல்லது இதே கொஸ்டினோ அங்க வரும்போது உங்களால ஃபாஸ்டா ஆன்சர் பண்ண முடியும். எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. ஆனா அதுல ஃபாஸ்டா டைம் சேவ் பண்ணி யார் சீக்கிரமா ஆன்சர் பண்ணி அடுத்தடுத்த கொஸ்டின் போறாங்க. ஏன்னா இதை விட டிஃபிகல்ட்டான கொஸ்டின் வரும்போது நீங்க இங்க டைம் சேவ் பண்ணியிருந்தாதான் அந்த டிஃபிகல்ட் கொஸ்டினுக்கு உங்களால டைமை அதிகப்படுத்தி நீங்க கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு எக்ஸாம்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்த ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோவை ஜஸ்ட் ஒரு ரீகாலா நினைச்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். ஓகேங்களா? இப்ப செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செய்தித்தாள் என்றால் என்ன அப்படின்னு இருக்காங்க. சோ செய்தித்தாள், நியூஸ் பேப்பர் அப்படின்னாவே கண்டிப்பா அதுல ஆட் நிறைய விளம்பரங்கள் இருக்கும், நம்ம பார்த்திருக்கோம்.
நிறைய ஆசிரியர்கள் ஏதாவது கதை எழுதியிருப்பாங்க, நியூஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. பிளஸ் செய்தித்தாள்னாவே கண்டிப்பா செய்திங்கிறது இருக்கும். செய்தித்தாள்ல நிறைய பக்கங்கள், 8 பக்கம், ஸோ இது மாதிரி பக்கங்களும் இருக்கும். ஆனா இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் செய்தித்தாள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்துட்டாலே அதுல என்ன நமக்கு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ரிப்பரேஷன் கொடுப்போம்? செய்தி. அதுக்கப்புறம் தான் அதுல என்ன ஆட் இருக்கு, இல்ல என்ன ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க, ஏதாவது இருக்கா, எத்தனை பக்கம் இருக்கு, அதெல்லாம் அடுத்தடுத்து தான். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது செய்தி. ஓகேங்களா? ஒரு ரீகால். அடுத்து பாருங்க கடிகாரம். ஸோ இப்ப கடிகாரம்னாவே கையில கட்டுற கடிகாரமா இருக்கட்டும், இல்ல செவுத்துல இருக்கிற கடிகாரமா இருக்கட்டும், எந்த கடிகாரமா இருந்தாலும் அதுக்கு பேட்டரி அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அதுல எண்கள் தான் இருக்கணும்னா இல்ல, இப்ப கோடு போட்ட மாதிரியும் கடிகாரம் இருக்கு, அல்லது பிக்சர் போட்ட மாதிரியும் கடிகாரம் இருக்கு. ஸோ எண்களும் தேவைதான், இருந்தாலும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இல்லை. அலாரம், அப்ப அலாரம்ங்கிறது எல்லா கடிகாரத்துக்குமே அலாரம்ங்கிறது இருக்கணும். ஆனா அது ரொம்ப முக்கியத்துவம் அப்படிங்கிறது இல்லை. ஆனா கடிகாரம் முள் அப்படிங்கிறது இப்போ ஒரு வட்டத்துல இப்படி இருந்துட்டாலே நம்ம என்ன சொல்லிடுவோம், ஒரு பெரிய முள்ளு ஒரு சின்ன முள்ளு இருந்துட்டாலே அதை பார்த்த உடனே ஓகே இது ஒரு கடிகாரம் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துரும் இல்லைங்களா? சோ இப்ப கடிகாரம் அப்படின்னாலே பேட்டரி அப்படிங்கிறத தாண்டி கடிகாரம் முள் அப்படிங்கிறது தான் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? பேட்டரி இருந்தாதான் கடிகாரம் ஓடுங்கிறத தாண்டி நிமிடம் சுத்தும் அப்படிங்கிறத தாண்டி அந்த கடிகாரம் முள்ள நம்ம பார்த்தோன்னே இது கடிகாரம்னு ஐடென்டிஃபை பண்றோம் இல்லையா? சோ அதுக்கான ஆன்சர் டி ஆப்ஷன் தான். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா புத்தகம். சோ புத்தகம் நம்ம எல்லாருமே தெரியும். அதுல அத்தியாயங்கள்லாம் நிறைய, அந்த புக்குல நிறைய ஸ்டோரி இருக்கும் போதுதான் அதை பிரிச்சு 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 அத்தியாயங்கள் கொடுத்துருப்பாங்க. சோ அதே புக்குல கம்மியான ஸ்டோரி இல்ல கம்மியான பக்கங்கள் இருக்கும்போது அத்தியாயங்கிறது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை இல்லைங்களா? இப்ப பக்கங்கள்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா புக்ஸ்னாவே 30 பக்கம் அல்லது 100 பக்கம் இல்ல 1000 பக்கம்ங்கிறது பக்கம் வேரியேஷன் இருக்கதான் செய்யும். உள்ளடக்கம் போது ஸோ நிறைய ஒரு ஸ்டோரி இருக்குன்னா அதுக்கான கண்டென்ட் எல்லாம் முன்னாடியே கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பா இருக்கும் புக்ல. ஸோ விளக்கம்ங்கிறது இப்ப திருக்குறள், கம்பராமாயணம்ல இது மாதிரி பாடல்லாம் வரும்போது அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன்ங்கிறது புக்ல இருக்கும் தான். ஆனா இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் எதுல கொடுக்கணும்னா பக்கங்கள். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் அந்த புக்ல இருக்குன்னா அதை நம்ம புக்ஸ்னே சொல்ல மாட்டோம், ஒரு பேப்பர்னு தான் சொல்லுவோம். ஒரு ரெண்டு இருந்தா அது ஒரு தாள், அது மாதிரிதான் சொல்லுவோம். ஸோ அப்போ ஒரு 30 40 அல்லது பல பக்கங்கள் இருந்தா மட்டும்தான் அது ஒரு புக்ஸ்னே நம்ம ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஸோ அப்போ புத்தகம்னு இருந்தா ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பக்கங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நிறைய இருக்கும் போது அத்தியாயங்களா இருக்கட்டும், உள்ளடக்கமா இருக்கட்டும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் புத்தகம் அப்படின்னா நிறைய பக்கங்கள் இருந்தாதான் அதை எடுத்து நம்ம புக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அடுத்து பாருங்க, ஆபத்துடன் எப்போதும் தொடர்புடையது. ஸோ ஆபத்துனாவே எதிரி மூலம் தான் நமக்கு ஆபத்து வரும். ஸோ அப்படின்னு யோசிப்பாங்க சிலரு. இல்ல யாராவது நம்மளை தாக்குறாங்க அப்படிங்கும் போது ஆபத்து வரும் அப்படின்னு யோசிக்கலாம். இல்ல பயம், நமக்கு ஏதோ ஒரு பார்த்த பயம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஆபத்துங்கிறது வரும். ஸோ ஆபத்துக்கு அப்புறம் மரணம்ங்கிறது வரும். ஓகே, இதெல்லாமே விட ரொம்ப எப்போதும் ஆபத்துடன் எப்போதுமே தொடர்புடைய இருக்குது எதுன்னு பாத்தீங்கன்னா பயம். ஓகேங்களா? சோ எந்த ஒரு விஷயத்த பார்த்துமே நம்ம பயப்படாம தைரியமா இருக்கணும். பயம்னு ஒரு விஷயம் இருந்துச்சுனாவே அந்த பயம் கண்டிப்பா எதுல போய் முடியும்? ஆபத்துலதான் முடியும். ஓகேங்களா? அப்ப பயம்ங்கிறது இருக்கவே கூடாது. ஓகேங்களா? சோ அடுத்து பாருங்க, எப்போதும் பேரம் உடன் இருக்கும். சோ பேரம் அப்படின்னா நம்ம பேரம் பேசுறோம் இல்லையா? இப்ப காய்கறி எல்லாம் விற்கிற அம்மா கிட்ட போயிட்டு இது என்ன 10 ரூபாய்க்கு கொடுங்க, அது 20 ரூபாய்க்கு கொடுங்க, அது மாதிரி நம்ம பேரம் பேசுறோம் இல்லையா? சோ அந்த பேரம் பேசுறதோட எப்போதுமே என்ன இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. பரிமாற்றம். இப்ப நம்ம ஒண்ணு வாங்குறோம் அல்லது குடுக்குறோங்கிற அது ஒரு பரிமாற்றம். இல்ல ஆடம்பரமா இருக்கிறாங்க, ரொம்ப ஆடம்பரமா இருக்கவங்க தான் பேரம் பேசுவாங்க, அது மாதிரி சொல்றாங்க. இல்ல அற்பத்தனம், அற்பத்தனமா போய் பேரம் பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அது மாதிரி. இல்ல பேச்சு திறமை, பேச்சு திறமை இருக்கிறவங்க எனக்கு பேச்சு திறமை இருக்கு, நான் பேரம் பேசி எல்லாமே வாங்கிருவேன், அது மாதிரியா அப்படின்னு ரிலேட்டடா கேக்குறாங்க. சோ பேச்சு திறமைங்கிறது எல்லாத்துக்கிட்டையுமே இருக்காது, ஒரு சிலர்கிட்ட தான் இருக்கும். இப்ப அற்பத்தனங்கிறதும் ஒரு சிலர் தான் அற்பத்தனமா பேரம் பேசி வாங்குவாங்க, எல்லாருமே அப்படி கிடையாது. அப்ப ஆடம்பரமான்னு பாத்தீங்கன்னா ஆடம்பரமா இருக்கவங்களும் எல்லாருமே பேரம் பேசி வாங்குவாங்கிறது இல்ல. அப்ப எப்போதும் பேரம் பேசுறது அப்படிங்கிறது எங்கன்னா பரிமாற்றம். நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் அல்லது வாங்குறோம், அந்த பரிமாற்றத்தின் போது எப்பவுமே பேரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும், நம்ம கெஸ் பண்ண முடியுதுங்களா? சோ இப்ப எப்போதும் பேரமுடன் இருப்பது பரிமாற்றம். ஓகேங்களா? சோ இப்ப அடுத்து நம்ம நெக்ஸ்ட் 7th question பார்க்கலாம். சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது மாதிரி நிறைய ஆன்சர் ரொம்ப ஈஸியா இருக்கு, மைண்டு ரிலாக்ஸ்டா இருக்கு. ஸோ இப்ப 11வது டாபிக்னா இதுக்கு முன்னாடி இருக்க அந்த 10 வீடியோ நடத்திட்டீங்களா? இது மாதிரி நிறைய கொஸ்டின் உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பிளேலிஸ்ட் KAMARASAR TNPSC VALAPADY அப்படின்னு நீங்க யூடியூப்ல போட்டீங்கன்னா ஸோ பிளேலிஸ்ட் வரும் இல்லையா? அந்த பிளேலிஸ்ட்ல Group -2A mains preparation பாருங்க. ஸோ அதுல இதுக்கு முன்னாடியான ஒரு 15 டாபிக் நான் வந்து ஆல்ரெடி நடத்திட்டேன், அது போய்கிட்டு இருக்கு.
நீங்க எடுத்து பாத்துக்கலாம். இந்த இப்ப பிப்ரவரி மாசம் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்குள்ள நான் இந்த Group 2 Mainsக்கான இதுக்கு அடுத்து இருக்க மீதி டாபிக்கை தினம் ஒவ்வொரு வீடியோவா நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க அதை உடனே தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் போட்ட உடனே உங்க போன்ல மெசேஜ்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல காமிக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பெல் கிளிக் பண்ணலன்னா உங்களுக்கு மெசேஜ்ல காமிக்காது, உங்களால உடனே அதை எடுத்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தெளிவா ரொம்ப ஈஸியாவே தான் இருக்கும் நான் சொல்லி தர எல்லா டாபிக்குமே. பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளஸ் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் வேணும், நீங்க நடத்தினா மட்டும் நாங்க ஜஸ்ட் பாக்குறோம் ஓகே தான், இருந்தாலும் எங்களுக்கு டெஸ்ட் இருந்தா நாங்க எந்த அளவுக்கு கத்துக்கிட்டோம் அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்க முடியும், எங்களை ஒரு verification பண்ணிக்க முடியும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்காகவே நாங்க ஃப்ரீ மார்க் டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ 15ஆம் தேதி இப்ப நாங்க போட்டுட்டோம் ஆல்ரெடி. நீங்க பார்க்கல அப்படின்னா ஓகேங்களா, ஸோ வீடியோ நம்ம KAMARASAR TNPSC வீடியோல போய் பாருங்க, ஃப்ரீ மார்க் டெஸ்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ நீங்க அதை எடுத்து கிளிக் பண்ணி பார்க்கலாம். ஒரு 40 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஒரு டாபிக்ல இருந்து 10 10 கொஸ்டின், 4 டாபிக், ஃபர்ஸ்ட் 4 டாபிக்ல இருந்து 40 கொஸ்டின் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரீகாலா இருக்கும். நீங்க ஆல்ரெடி எல்லாமே நான் படிச்சுட்டேன், எனக்கு ஒரு டெஸ்ட் வேணுங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். நீங்க அதை போய் எடுத்து பாருங்க. அந்த வீடியோ உங்களால சர்ச் பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோவோட லாஸ்ட் எட்ஜில் நான் ஸ்கிரீன்லயே தெரியிற மாதிரி அந்த டாபிக் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க ஜஸ்ட் அந்த வீடியோ கிளிக் பண்ணீங்கன்னாவே அந்த கிளிக் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த வீடியோ வந்துடும். நீங்க எடுத்து பார்த்து டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? படிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஸ்ட் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நாங்க வந்து ஃப்ரீ மார்க் டெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்க அந்த டெஸ்ட்டை நீங்க கொஸ்டின் ஒரு நிமிஷம் டைம் கொடுப்பேன், நீங்க அதை பாஸ் பண்ணி வச்சுட்டு நீங்க அதுக்கான ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நான் அடுத்த செகண்டே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுவேன். நீங்க செக் பண்ணி உங்களை verification பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எந்த அளவுக்கு நாலேஜா இருக்கோம், எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், நம்மளால ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிற ஒரு நாலேஜ் உங்களுக்கு அப்பவே கிடைச்சிரும். இல்லை எனக்கு அது செட் ஆகாது, எனக்கு நான் ஃபோன் பார்த்து நான் போடுறது செட் ஆகாது, எனக்கு பிடிஎஃபா கொடுங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்து தான் நான் அந்த கொஸ்டினை அப்படியே உங்களுக்கு பிடிஎஃபா லிங்க் சென்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஓகே வீடியோவும் பாருங்க. இல்ல நான் படிச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃப்ரீ மார்க் டெஸ்ட்டும் நாங்க கொடுத்துருக்கோம். ஃப்ரீ மார்க் டெஸ்ட்னு நீங்க போய் அட்டன் பண்ணலாம். ஓகேவா? இப்ப நம்ம அடுத்த சம் பார்க்கலாங்களா? அடுத்து செவன்த் பாருங்க, கார் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப கார் அப்படின்னாவே கார்னா சோ ஒரு டிரைவர் அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாதான் டிரைவ் பண்ணா நம்மளால முடியும். ஓகே, பொன்னட் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கணும், டிக்கி அப்படிங்கிறது கார்ல பின்னாடி எல்லாமே இருக்கணும் தான். ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி இப்ப கார் அப்படிங்கிறது ஒரு சும்மா ஒரு இடத்துல சும்மா கார் நின்னா அப்படி நிக்குதுங்கும் போது அந்த இடத்துல நமக்கு நிக்கிறதுக்கு கூட என்ன ரொம்ப அடிப்படையா தேவை, சக்கரம் இல்லைங்களா?
ஸோ இப்ப கார்னாவே கண்டிப்பா அதுல சக்கரமும் 4 இருந்தாதான் அதை நம்ம சும்மா நிக்குதுன்னா கூட ஓகே காரு 4 சக்கரம் இருந்தப்ப அந்த இமேஜை பார்த்தாதான் நம்ம அதை கார்னே ஐடென்டிஃபை பண்ணுவோம். ஸோ இப்ப கார் அப்படின்னா ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் எதுக்கு நம்ம கொடுக்கணும்? சக்கரத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து கேமராவில் எப்போதும். ஸோ கேமரானா புகைப்படம் எடுப்போம் தான். ஓகே, புகைப்படம் எடுப்போம். அப்படி புகைப்படம் எடுக்கும் போது ஃபிளாஸ் அப்படிங்கிறது வரதான் செய்யும், ரீல் அப்படிங்கிறது அதுல இருக்கதான் செய்யும். ஆனா கேமராவில் எப்போதும் என்ன இருக்கணும்? கண்டிப்பா லென்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும் இல்லைங்களா? ஸோ லென்ஸ் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ இப்ப கேமராவில புகைப்படம் எடுத்தாலும் ஃபிளாஸ் இருந்தாலும் ஸோ எல்லாமே என்னதான் இருக்கும், அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரியே தான் இருக்கும். ஆனா அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம 100% அப்படின்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது எதுவோ அதுதான் ஆன்சரா இருக்கும். இந்த டாபிக் நீங்க இது வரலுமே பார்த்த 6 கொஸ்டினுமே உங்களுக்கு ஐடென்டிஃபை தெரிஞ்சிருக்கும். எல்லாமே அதுக்கு ரிலேட்டடாவே தான் இருக்கும். ஆனா அதுல நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் 100% அப்படின்னு எதுக்கு கொடுப்போமோ அதுதான் ஆன்சர். ஓகேவா? இப்ப இயற்கை காட்சி நீங்க ஆன்சர் பண்ண பாருங்க பாப்போம். ஒரு டைம், ஒரு நிமிஷம் நான் டைம் கொடுக்குறேன். ஸோ நீங்க கெஸ் பண்ணுங்க, நான் சொல்ற ஆன்சர் வருதா நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங் என்னன்னு தெரியல. இயற்கை காட்சினாவே ஸோ மலைகள்னு இருந்துட்டு அதை இயற்கை காட்சின்னு சொல்லுவோம். நதிகளை பார்த்தாலும் இயற்கை காட்சின்னு சொல்லுவோம். ஒரு ஓவியர் அழகான ஒரு ஓவியம் இயற்கை காட்சியை வரைஞ்சாலும் ஸோ அதையும் நம்ம சொல்லதான் வாய்ப்பு இருக்கு. எல்லாமே இயற்கை காட்சியான ரிலேட்டட் தான். ஆனா இந்த இடத்துல கலவை அப்படின்னு இருக்கே, அப்ப இது ஆப்ஷனா வராதுன்னு தான் எல்லாருமே மேக்சிமம் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனா கலவை அப்படின்னா என்ன மீனிங்னா, சோ நதிகளா இருக்கட்டும், மலைகளா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், அந்த அப்படியே அந்த ஃபுல் இயற்கை காட்சியில இருக்க எல்லாமே சொல்றாங்க. புல்வெளி, வானம், ஓகேங்களா, மேகம், பக்கத்துல இருக்க மலை, நதி, அது ரிலேட்டடான அது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள எந்த மயில்கள், சோ எல்லாமே இதுக்குள்ள அடங்கும் அப்படிங்கறதான் கலவை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஆனா மேக்சிமம் யாரும் சூஸ் பண்ணிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா சரியான விடை இயற்கை காட்சிக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கலவை தான். ஓகேங்களா? சோ அதனாலதான் நான் இதை உங்களுக்கு ஹோம்ஒர்க்கா கொடுத்தேன். சோ இந்த கலவைன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கலவைன்னா இது ஏதோ இருக்கே அப்படின்ட்டு. ஆனா இதுல வந்துட்டு மலைகளும் அடங்கும், நதிகளும் இதுக்குள்ள அடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ எல்லாமே சேர்ந்ததுதான் இயற்கை காட்சி. மலையை மட்டும் பார்த்துட்டு இயற்கை காட்சி அல்லது நதியை மட்டும் பார்த்துட்டு இயற்கை காட்சின்னு சொல்ல மாட்டோம். சோ மலை பக்கத்துல நதிகள், அப்படியே அங்க 2 மயில்கள், இந்தாண்ட 2 வாத்து, ஸோ இது மாதிரி அழகான ஒரு மேகங்கள், அப்படியே அழகான ஒரு வானம், ஸோ இது எல்லாம் கலந்த ஒரு கலவை எல்லாமே சூழ்ந்து இருக்கும் போதுதான் அதை அழகான ஒரு இயற்கை காட்சின்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் என்ன சொல்லியிருக்காங்க, கலவை அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி ட்விஸ்டடாகவும் வரும். நம்ம அப்படியே ஜஸ்ட் நிறைய ப்ராக்டிஸ் இருக்கும்போது நம்ம ஈஸியா கெஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து ரயிலில் எப்போதும். ஸோ ரயில் அப்படின்னாவே கண்டிப்பா எல்லாருமே என்ன நினைப்பீங்க, ஓகே ரயில்னா தண்டவாளம் இல்லைன்னா ரயிலே போகாது. ஏன்னா ரோட்லயே அந்த ரயில் போகும், தண்டவாளத்துல தானே போகும், அப்ப ரயில்னா தண்டவாளம் தான் அப்படின்னு மேக்சிமம் இந்த ஆன்சர் தான் கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா அது இல்ல, ரயில்னா பயணிகள் இருப்பாங்க. ஸோ பயணிகள் இல்லாம சரக்கு ரயிலுமே போக வாய்ப்பு இருக்கு. அப்ப இது அடுத்த முக்கியத்துவம் தான். ஓகேங்களா? இப்ப இயந்திரம், டிரைவர் இல்லாம கூட இப்ப ஆட்டோமேட்டிக் ட்ரெயினுமே இருக்கு. ஸோ இப்ப இதுவுமே அதிகமான ஒரு முக்கியத்துவம்ங்கிறது இல்ல, முக்கியத்துவம் தேவைதான், ஆனா அதிக ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம தரோம்ல. இப்ப தண்டவாளமா இயந்திரமான்னு பார்த்தா ரயிலில் எப்போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரயிலுங்கிறது போகிறதுக்கு தான் தண்டவாளம் தேவையே தவிர ஒரு இடத்துல ரயில் நிக்குது, ஓகேங்களா, அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுல என்ன வேணும், இயந்திரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கணும். இப்ப அந்த இயந்திரமே இல்லாம சும்மா ஒரு பெட்டி நிக்குதுன்னா அது ஒரு பெட்டி அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர அது ஒரு ரயில்னு சொல்ல மாட்டோம். இப்ப ரயில் அப்படின்னா கண்டிப்பா தண்டவாளம்ங்கிறது போறதுக்கு தான் நமக்கு தேவையே தவிர சும்மா ஒரு இடத்துல நிக்கிறதுக்கு கூட ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிப்பேர் எது வேணும், ரயில் எப்பவுமே என்ன இருக்கணும், கண்டிப்பா இயந்திரம் இருக்கணும். 100%னா நெக்ஸ்ட் 90% அந்த இயந்திரம் இருந்தாதான் அடுத்து அது மூவ் ஆகும். அப்ப மூவ் ஆகும் போதுதான் நமக்கு என்ன தேவைப்படும், தண்டவாளம்ங்கிறது தேவைப்படும். ஓகேங்களா? சோ இது மாதிரி நீங்க பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் தண்டவாளம் ஓகே நமக்கு ஆப்டாவே கொடுப்பாங்க. ஓகே ரயில்னா தண்டவாளம் அப்படின்னு நீங்க மேக்சிமம் இதை தான் சூஸ் பண்ணிருப்பீங்க ஆன்சர்ன்ட்டு. ஸோ கரெக்டா சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா தொழிற்சாலை. ஸோ தொழிற்சாலை ஒரு ஃபேக்டரி. ஃபேக்டரினா கண்டிப்பா மின்சாரம் இருக்கணும். அப்படி மின்சாரம் இல்லாமலும் சில ஃபேக்டரிஸ் எல்லாம் இருக்கு, பாத்துக்கலாம். அடுத்து புகைப்போக்கி. ஓகே, மின் தொழிற்சாலைனாவே புகைப்போக்கிங்கிறது இருக்கும், மேல போகும். தொழிலாளர்கள் அங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ நான் தொழிற்சாலைகள்ல நிறைய ஃபைல்ஸ், கோப்புகள்னா நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா ரொம்ப இம்பார்ட்டனா இதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள். நிறைய தொழிலாளர்கள் ஒரு இடத்துல வேலை செய்யறாங்கன்னா ஸோ அது தொழிற்சாலை. அப்ப தொழிற்சாலையில ஃபர்ஸ்ட் நிறைய தொழிலாளர்கள் வேலை செய்யணும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாம் தனியா எப்படி சம்பளம் கொடுக்கணும், அது எங்க ஏற்றுமதி இருக்கணுங்கிற ஃபைல்ஸா இருக்கட்டும், அதெல்லாம் ஒர்க் பண்றதுக்கு மின்சாரமா இருக்கட்டும். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட்னா இது செகண்ட் மின்சாரம், அதுக்கப்புறம் தான் ஃபைல்ஸ், அதுக்கப்புறம் தான் புகைப்போக்கி, இது எல்லாமே. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர்னு அப்படிங்கிறது எது கொடுப்போம், 100% ஆஃப் தொழிலாளர்களுக்கு தான் கொடுப்போம். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய கொஸ்டின் வேணும், உங்களுக்கு டெஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதை பொறுத்து தான் நாங்க கொஞ்சம் என்கரேஜிங்கா அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அடுத்த ஃப்ரீ டெஸ்ட், மார்க் டெஸ்ட் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் அடுத்த 4 டாபிக்ல இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் 4 டாபிக் வந்துட்டு நாங்க கொடுத்துட்டோம். இப்ப எண்ட் ஸ்கிரீன்ல உங்களுக்கு கொடுக்குறேன், இங்க வரும், நீங்க பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து 5, 6, 7, 8 அடுத்த 4 டாபிக்ல இருந்து வர சண்டே உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் 40 கொஸ்டின் கம்பல்சரி வரும். நீங்க அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ள ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நீங்க வந்து அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல ரீகாலா இருக்கும் உங்களுக்கு, ஒரு நல்ல ப்ராக்டிஸா இருக்கும். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ குரூப் 2 மெயின்ஸுக்குன்னு இல்லை, குரூப் 2 TNPSC 4 TNPSC எக்ஸாமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஆன்லைன் கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸுமே நாங்கள் அவைலபிள் தான். டெய்லியுமே ஈவினிங் 8 to 10 மணிக்கு ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 9787278504 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சம்டைம்ஸ் ஏதோ ஒரு நெட்ஒர்க் இஷ்யூவா இருக்கு இந்த நம்பர் அப்படிங்கும் போது நீங்க வாட்ஸ்அப் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா எடுக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த டவுட்டுனாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு எல்லாத்துக்குமே, டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும், குரூப் 2 மெயின்ஸ்க்கா இருக்கட்டும், குரூப் 2வா இருக்கட்டும், கிளாஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல நான் லைவ்ல அட்டன் பண்ணும் அப்படிங்க, ஆஃப்லைன் கிளாஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம சென்டர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல வாழப்பாடி அப்படிங்கிறதுல நம்ம சென்டர் இருக்கு. நீங்க அங்க வந்தும் படிச்சுக்கலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கொஞ்சம் இருக்கு, நீங்க வந்து பாத்துக்கலாம். ஓகேங்களா? மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பிளஸ் உங்களுக்கு எடுக்கல, நெட்ஒர்க் இஷ்யூவா இருக்குன்னா வாட்ஸ்அப்ல கால் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you. Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.